ஸ்நேகனோட மனைவி கன்னிகா பிரசவத்துக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா snehan அவங்களோட கட்டிலு கீழே வைத்திருந்த ஒரு பொருளை பார்த்து ரொம்பவே அதிர்ச்சிக்குள்ளாயிருக்காங்க. அதோட விவரத்தை வந்து இதில் பார்க்க போகிறோம். பாடலாசிரியர் snehan kannika தம்பதிக்கு இப்போ இரட்டை பெண் குழந்தை பிறந்துச்சு இல்லையா? இப்போ குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா கன்னிகா அவங்க அம்மா வீட்டுக்கு போகாமல் snehan வீட்டுக்கு தான் வந்திருக்காங்க. இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி அவங்களோட சோஷியல் மீடியா பக்கத்தில் ட்வின்ஸ் பிறந்திருக்காங்கிற மாதிரி ஒரு வித்தியாசமான வீடியோ வெளியிட்டு அவங்க பேரண்ட்ஸ் ஆகிட்டாங்க அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அப்படிப்பட்ட கன்னிகா தான் கணவரை ரொம்ப நேசிக்கிறாங்க. அதே அளவுக்கு கன்னிகாவையும் snehan ரொம்பவே நேசிக்கிறாரு. தனக்கு அம்மா இல்லாத குறைய ஆரம்ப காலகட்டத்தில் கன்னிகா தான் தீர்த்து வச்சாங்க அப்படிங்கிற மாதிரியும், அதை இரட்டிப்பாக கொடுக்குற வகையில் ரெண்டு பெண் குழந்தைகள் பிறந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் இப்போ பல போஸ்ட்டை ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட snehan தான் மனைவி இரவு தூங்கும் போது கூட கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு விஷயம் ஒன்று செஞ்சிருக்காரு. பொதுவாக தாய்மார்கள் ஒரு குழந்தை பெற்றெடுத்தாலும் ரொம்ப கஷ்டம்தான். இல்லை ரெண்டு குழந்தை பெற்றிருக்கக்கூடிய கன்னிகாவுக்கு இரவு நேரங்களை தூங்குறதோ இல்லை சில விஷயங்களை எடுத்து பக்கத்தில் வச்சுக்கிறதோ அப்படிங்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். இதுக்காக பிரத்யேகமாக கன்னிகா அப்புறம் snehan இவங்களோட ரூமில் ஒரு பெட்டு ஒன்றை ஒரு கட்டில் ஒன்றை அவரே கஸ்டமைஸ் பண்ணி தயார் செய்து இப்போ ரூமில் வச்சுருக்காராம். அந்த கட்டில் வந்து சாதாரணமான கட்டில் மாதிரி இல்லாமல் இப்போ குழந்தைகளுக்கு தேவையான எல்லா பொருட்களும், மருந்து பொருட்களாக இருக்கட்டும், சாப்பாடு விஷயமா இருக்கட்டும், ட்ரெஸ்ஸஸாக இருக்கட்டும், பேம்பர்ஸாக இருக்கட்டும், இது எல்லா விஷயங்களையுமே அந்த கட்டில் கட்டில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிற மாதிரியும், எமர்ஜென்சிக்கு ஏதாவது எடுக்கணும்னா கூட கன்னிகா எழுந்து போய் ரூம்லேருந்து எடுக்க தேவையில்லை அப்படிங்கிற மாதிரியும், அதுக்கான பொருட்கள் எல்லாத்தையும் அந்த கட்டில்களையே ஸ்டோர் பண்ணிக்கிட்டா ஜஸ்ட்டு கட்டிலேருந்து எழுந்து கட்டில் இருக்கிற அந்த ட்ரா ஓப்பன் பண்ணி பார்த்தாலே அதில் கூடிய பொருட்களை எடுத்துக்கலாம். இதுக்காக நான் எழுந்து நடக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி அந்த கட்டில் ஒரு வருஷம் பார்த்து பார்த்து கஸ்டமைஸ் பண்ணியிருக்காராம். இதுக்கு போய் எதுக்கு நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணிட்டு இருக்கீங்க, பக்கத்தில் இருக்க போது இந்த ரூமில் தான் இருக்குது, நான் எழுந்து எடுத்துக்க போகிறேன் அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை சில நேரங்களில் நான் என்னையே அறியாமல் டயரில் தூங்கிடுவேன், பக்கத்தில் ஹெல்ப்புக்கு யாராவது இருந்தாலும் பரவாயில்லை, எனக்கு எங்கள் அப்பா அம்மா இல்லை, உன்னை பார்த்துக்கிறதுக்காகவும் யாரும் பக்கத்தில் வந்து அவ்வளோ சீக்கிரம் இருக்க முடியாது, ஸோ உனக்கு தேவையான பொருட்களை நான் இருந்தாலும் சரி நீ இருந்தாலும் சரி உடனே எடுத்துக்கிறதுக்கு இதுதான் ஒரு நல்ல விஷயம் அப்படிங்கிற மாதிரியும் அந்த ஒரு கட்டில் இப்போ பிரத்யேகமாக கன்னிகாவுக்காகவும் அவரோட குழந்தைகளாகவும் தயார் செஞ்சிருக்காராம். இதை பார்த்துட்டு கன்னிகா தான் கணவர் தாமல இந்த அளவுக்கு அன்பு வச்சிருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப எமோஷனலாக ஃபீல் பண்ணியிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க பிரபலமான தெலுங்கு நடிகர் இருக்கக்கூடிய நாக சைத்தன்யா இப்போ அவரோட இரண்டாவது மனைவியாக இருக்கக்கூடிய சோபிதாவோட சேர்ந்து ஒரு படம் நடிக்க போறாரா அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியே வந்திருக்குது. ரெண்டாயிரத்தி பதினேழாம் வருஷம் சமந்தாவுக்கும் நாக சைத்தன்யாவுக்கும் திருமணம் நடந்துச்சு. ஆனால் கடந்த சில வருஷங்களுக்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேருமே ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக பிரிஞ்சுட்டாங்க. இப்போ சில மாதங்களுக்கு முன்னாடி நாக சைத்தன்யா சோபிதா அப்படிங்கிறவங்கள திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. திருமணத்துக்கு அப்புறமா சோபிதாவும் பல படங்கள் நடிக்கிறாங்க. இந்த பக்கம் நாக சைத்தன்யாவும் சில படங்களை கமிட்டாக நடிச்சு வந்துட்டு இருக்காரு. இப்போ ரீசெண்டாக இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு படத்தில் கமிட்டாக இருக்கிறதாவும் அந்த படத்தை நடிக்க போகிறதாகவும் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதாகவும் ஒரு பேட்டி ஒன்று தெரிவிச்சிருக்காரு. நாக சைத்தன்யா நடிப்பில் உருவாக்கக்கூடிய தண்டல் திரைப்படம் வரப்போகிற பிப்ரவரி ஏழாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. அதை தொடர்ந்து இந்த படத்துக்கான வேலையை ஆரம்பிக்குமா, இல்லை அவர் ஏற்கனவே கமிட்டான ப்ராஜெக்ட்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தன்னோட இரண்டாவது மனைவியாக இருக்கக்கூடிய சோபிதாவோட சேர்ந்து ஒரு படத்தை நடிப்பாரா அப்படிங்கிறது ரசிகர்கள் ஆவலாக காத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நியூஸ் பற்றியான உங்கள் கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.